யாத்திராகமம் இருபத்தேழாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தொன்று வரை. ஒன்று. ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமுமாக சீத்திம் மரத்தால் பலிபீடத்தையும் உண்டு பண்ணுவாயாக. அது சதுரமும் மூன்று முழ உயரமுமாயிருப்பதாக. இரண்டு. அதின் நாலு மூலைகளிலும் நாலு கொம்புகளை உண்டாக்குவாயாக. அதின் கொம்புகள் அதனோடே ஏக்கமாய் இருக்க வேண்டும். அதை வெண்கலத் தகட்டால் மூட வேண்டும். மூன்று. அதின் சாம்பலை எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள்துறடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்குவாயாக. அதின் பணிமுட்டுகளையெல்லாம் வெண்கலத்தால் பண்ணுவாயாக. நான்கு. வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கலச் சல்லடையை பண்ணி அந்தச் சல்லடையின் நாலு மூலைகளிலும் நாலு வெண்கல வளையங்களை உண்டாக்கி. ஐந்து. அந்தச் சல்லடை பலிபீடத்தின் பாதியுயரத்தில் இருக்கும்படி அதை தாழப்பலிபீடத்தின் சுற்றடைப்புக்கு கீழாக வைப்பாயாக. ஆறு. பலிபீடத்துக்கு சீத்திம் மரத்தால் தண்டுகளையும் பண்ணி அவைகளை வெண்கலத்தகட்டால் மூடுவாயாக. ஏழு. பலிபீடத்தைச் சுமக்கத்தக்கதாக அந்தத் தண்டுகள் அதன் இரண்டு பக்கங்களிலும் வளையங்களிலே பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும். எட்டு. அதை உள்வெளிவிட்டு பலகைகளினாலே பண்ண வேண்டும். மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்டபடியே அதை பண்ணக்கடவர்கள். ஒன்பது. வாசஸ்தலத்துக்கு பிராகாரத்தையும் உண்டு பண்ணுவாயாக. தெற்கே தென்திசைக்கு எதிரான பிராகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்ட நூறு முழ நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும். பத்து. அவைகளுக்கு வெண்கலத்தினாலே இருபது தூண்களும் இருபது பாதங்களும் இருக்க வேண்டும். தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும். பதினொன்று. அப்படியே வடபக்கத்தின் நீளத்திற்கும் நூறு முழ நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும். அவைகளுக்கு இருபது தூண்களும் அவைகளுக்கு இருபது பாதங்களும் வெண்கலமாயிருக்க வேண்டும். தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும். பன்னிரண்டு. பிராகாரத்தின் மேற்பக்கமான அகலத்திற்கு ஐம்பது முழ நீளமான தொங்குதிரைகள் இருக்க வேண்டும். அவைகளுக்கு பத்து தூண்களும் அவைகளுக்கு பத்து பாதங்களும் இருக்க வேண்டும். பதிமூன்று. சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்தின் பிராகாரம் ஐம்பது முழ அகலமாயிருக்க வேண்டும். பதினான்கு. அங்கே ஒரு புறத்திற்கு பதினைந்து முழ நீளமான தொங்குதிரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும். பதினைந்து. மறுபுறத்துக்கு பதினைந்து முழ நீளமான தொங்குதிரைகளும் அவைகளுக்கு மூன்று தூண்களும் அவைகளுக்கு மூன்று பாதங்களும் இருக்க வேண்டும். பதினாறு. பிராகாரத்தின் வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திரத் தையல் வேலையாய்ச் செய்யப்பட்ட இருபது முழ நீளமான ஒரு தொங்குதிரையும் அதற்கு நாலு தூண்களும் அவைகளுக்கு நாலு பாதங்களும் இருக்க வேண்டும். பதினேழு. சுற்று பிராகாரத்தின் தூண்கள் எல்லாம் வெள்ளியினால் பூண் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அவைகளின் கொக்கிகள் வெள்ளியினாலும் அவைகளின் பாதங்கள் வெண்கலத்தினாலும் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
பதினெட்டு. பிராகாரத்தின் நீளம் நூறு முழமும் இருபுறத்து அகலம் ஐம்பது ஐம்பது முழமும் உயரம் ஐந்து முழமுமாயிருப்பதாக. அதின் தொங்கல்கள் திரித்த மெல்லிய பஞ்சுநூலினால் செய்யப்பட்டு அதின் தூண்களின் பாதங்கள் வெண்கலமாயிருக்க வேண்டும். பத்தொன்பது. வாசஸ்தலத்துக்கடுத்த சகல பணிவிடைக்கு தேவையான எல்லா பணிமுட்டுகளும் அதின் எல்லா முளைகளும் பிராகாரத்தின் எல்லா முளைகளும் வெண்கலமாயிருக்க வேண்டும். இருபது. குத்துவிளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்துப் பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டுவரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்குக் கட்டளையிடுவாயாக. இருபத்தொன்று. ஆசரிப்புக் கூடாரத்தில் சாட்சி சந்நிதிக்கு முன்னிருக்கும் திரைச்சீலைக்கு வெளிப்புறமாக ஆரோனும் அவன் குமாரரும் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் கர்த்தருடைய சந்நிதானத்தில் அந்த விளக்கை எரியவைக்கக்கடவர்கள். இது இஸ்ரவேல் புத்திரருக்கு தலைமுறை தலைமுறையாக நித்திய கட்டளையாயிருக்கக்கடவது.